அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய மனமே உங்களை அறிய விடாமல் தடுக்கிறது. மனிதர்களுக்கு மூன்று விதமான உடல்கள் இருக்கிறது. அது தெரியாமலேயே நாம் வாழ்ந்து வருகிறோம். தூள உடல், கண்ணால் பார்க்கின்ற உடலுக்கு தூளம் என்று பெயர். அது தமிழ்ல தூளம், ஆங்கிலத்துல பில்லர்னு சொல்லுவான் இல்லையா? அப்ப கண்ணால் பார்க்கின்ற இந்த உடல், இதற்கு தூள உடல்னு பேர். இந்த தூள உடலுக்குள்ள மன உடல் ஒன்று இருக்கிறது. அது சூட்சும பாடின்னு சொல்லலாம். அதை கண்ணால பார்க்க முடியாது. அந்த மனசுக்குள்ள ஒரு உடல் இருக்கிறது. அதை உயிர் உடல்னு சொல்லலாம். த சோல் பாடி, ஆன்ம உடல். இந்த மூன்று உடலோடு தான் நம்ம வாழ்ந்து வரோம். இந்த உடலுக்கும் இந்த உயிருக்கும் ஆன்மாவுக்கும் நடுவில் இருக்கிறது தான் மனம். இந்த மனம் இருக்கிறதே, அது வெளிப்புறத்தில் மேல் நோக்கி உடலோடு சேர்ந்து விடுவதால் அது உடலின் மீது கொண்ட பாசங்களின் காரணமாக இந்த ஐம்புலன்களினை உணவளித்து அது வாழ்வதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்க. புற உலகிலேயே உங்களுடைய மனமானது சுற்றி சுற்றி அலைந்து அலைந்து திரிந்து திரிந்து வாழ்வதுதான் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு. வீட்டில் இந்த சிறு பிள்ளைகள் இருப்பாங்க. வெளியே வந்து அது நண்பர்களோடு சேர்ந்து விளையாடுவதிலேயே அதுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம். பெத்தவங்க தாய் அதை பல முறை கூப்பிடுவா, வாடா போதும் விளையாடினது வாடா, இன்னும் கொஞ்ச நேரமா, இன்னும் கொஞ்ச நேரமா ஆனுவான். ஏன்னா அவனுக்கு வீட்டுக்குள்ள இருப்பது அவனுக்கு சந்தோஷமா இல்லை, வெளியே போய் விளையாடுவதுதான் அவனுக்கு சந்தோஷமா இருக்கு. அந்த சின்ன பிள்ளைங்க மாதிரி தான் நீங்க.
உங்களுடைய மனமானது வெளி உலகிலேயே சுற்றி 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 வருவதால், ஆஹா இதுதான் வாழ்க்கை, இதுதான் சந்தோஷம், இதுதான் ஆனந்தம், இதுதான் மகிழ்ச்சி, இதுதான் இன்பம், இப்படியே வாழ்நாளை கழித்து இறந்து போவதுதான் வாழ்க்கையாக இருக்கிறது இல்லையா? உங்களுடைய சுய சொரூபம் என்ன? உங்களுடைய உண்மையான உருவம் என்ன? இந்த மனம் வெளிப்புறத்தில் அலைவத எப்ப அந்த மனம் உள்ளே பார்க்க ஆரம்பிக்கிறதோ அப்போதுதான் உங்களுடைய உண்மையான சுய சொரூபமானது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. ஆனா அதுதான் உள்ள போறதே இல்லையே. இந்த மனம் என்ன பண்ணுது? உள்ள போக விடாமல் உங்களை தடுக்கிறது. அந்த ரூமை திறக்காத சொல்லுவாங்க பெரிய பெரிய அரண்மனையில. ஏன்னா அது ஒரு மர்மமா இருக்கு, அதனால அதை போய் திறக்காதீங்க. அது போல உங்களுடைய மனமானது என்ன நினைக்குதுன்னா, உள்ள போனா ஏதோ நடந்துரும் போலக்குது, ஆனா உங்களை வெளி உலகிலேயே ஒரு மயக்கத்திலேயே வச்சிருக்கு. எல்லோருக்கும் அதுதான். பார்க்கறது சந்தோஷமா இருக்குது, கேட்கறது சந்தோஷமா இருக்குது, சாப்பிடுறது சந்தோஷமா இருக்குது, தூங்குறது சந்தோஷமா இருக்கு. இப்படி இருந்தால் உங்களுடைய உண்மையான அந்த சொரூபம் தெரியாதே போயிடுது. அப்போ உங்களுடைய உண்மையான நிலைதான் என்ன? அந்த உயிர் என்ற ஆன்மாதான் ஆண்டவன், கடவுள், தெய்வம், பல பேர் வச்சு அழைக்கிறோம். உங்களுடைய ஆன்மாவானது, ஆத்மாவானதே ஆண்டவனாக இருக்கிறது. ஆனா உள்ள உங்க மனம் என்ன பண்ணுது? அதை போய் உங்களுக்கு காட்டுவதற்கு தயங்கி பயந்து வெளி உலகையே உங்களை இழுத்து சுற்ற வைக்கிறது. வா வா இந்த கோயிலுக்கு போலாம், இதை போனா இங்க கிடைக்குமா, இந்த வரம் கிடைக்குமா, வா வா இந்த கோயிலுக்கு போலாம், கடன் எல்லாம் தீர்த்து வைக்கிறதா அந்த சாமி, வா வா இந்த கோயிலுக்கு போலாம். இப்படி இந்த மனமானது உங்களை என்ன பண்ணுது? கட்டி இழுத்து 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 நீங்க யாருன்றதை உங்களுக்கு காட்டாதியே கடைசி காலம் வரைக்கும் அந்த மனதினுடைய செயல் உங்களை நீங்க யாருன்னு தெரிஞ்சிக்கவே கூடாதுன்றதுல ஒரு அடம்டா இருக்கு.
எப்போ மேல் நோக்கி அந்த மனமானது வெளிப்புறத்திலே அலைந்து திரிந்து உடம்போடு சேர்ந்து விடுகிறதோ அப்போ உங்களால் உண்மையான சக்தியை, உங்களுடைய மகத்துவத்தை, உங்களுடைய மகிமையை உங்களால் கடைசி வரைக்கும் புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனா உள்நோக்கி போய் நமக்குள்ள அந்த மனமானது நீ வெளியே போகாத, வா வா உள்ள வா, உள்ளதான் உனக்கு எல்லாமே இருக்கு, உள்ளதான் எல்லா ரகசியமும் இருக்கு, எல்லாம் புதையலும் இருக்கு, எல்லாமே பொக்கிஷங்கள் இருக்கு. என்ன உன் மனம் எப்போது உன்னை உள்நோக்கி அழைத்து செல்கிறதோ அப்போது நீ அவதாரமாக மாறிவிடுகிறாய். அவதாரங்கள் எல்லாம் என்ன, வெளியே அந்த மனசை திரிய விடல, வெளியே அந்த மனசை சுத்த விடல, வெளியே அந்த மனசை ஓடி ஆட செய்யல. அவர்களுக்கு மட்டும் அந்த மனம் உள்ளே போனது. மனம் அந்த உள்கதவை திறந்து விட்டது. ஜி பூம்பா கதவை திரை என்று சொல்வது போல உங்களுடைய மனம் அந்த கதவை திறந்து உள்ளே நீங்க போகும்போது தான் உங்களுடைய உண்மையான சொரூபம் தெரிய ஆரம்பிக்கிறது. இததான் சித்தர்கள் பாடி சென்றார்கள். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமலே தானும் வாழ்கின்றான். நீ யாரு, நீ எப்படிப்பட்டவன், நீ எங்கிருந்து வந்த, உன்னிடம் என்ன ஆற்றல் இருக்குது, சக்தி இருக்குது, உன்னிடம் இல்லாத எதுவுமே கிடையாது, ஏன் வெளியே தேடி ஓடுற? தன்னை அறிந்து கொள்ளாமல் தானே கெடுக்கின்றான். அந்த தன்னை அறிந்து கொள்ள விடாமல் தடுப்பது எதுன்னா உங்களுடைய மனம். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. உன்னை யாரு உள்ள போ, உன் மனசை உள்ள போன்னு சொல்றதுக்கு யார் தடுத்தான்? எவனா தடுத்தானா? இல்ல. ஆனா உன் மனம்தான் அதை தடுக்குது. தன்னை தன் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. எப்பா, உனக்குள்ளேயே சிவன் இருக்கிறான், உனக்குள்ளேயே ஈஸ்வரன் இருக்கிறான், உனக்குள்ளேயே எல்லாம் இருக்கு. அப்போ அந்த மனமானது எப்போது உனக்கு உள்ளே போகிறதோ அப்போது அந்த காட்சிகள், இது வரைக்கும் நீ பார்க்காத அந்த காட்சிகள், மிரக்கல்கள் உனக்கு தெரிய ஆரம்பிக்கிறது.
இதை தெரிந்து கொண்டவனெல்லாம் யோகியாக, ரிஷியாக, முனிவராக, சித்தர்களாக, அவதாரங்களாக வாழ்ந்து சென்றான். ஆனா அவனெல்லாம் நீ வணங்கின்னு தான் வரையே தவிர அவன் எப்படி போனானோ அது போல உள்ள போவதற்கு நீங்கள் முயற்சி செய்யவே இல்லை. ஏன்னா உங்கள் மனம் அதற்கு பெரும் தடையாக, சீன பெரும் சுவர் போல அது உங்களை தடை போட்டு உங்களை அந்த ரகசிய அறைக்குள் போக விடாமல் தடுக்கிறது. இதுவே உங்களுடைய வாழ்க்கையாக மாறி நீங்கள் இதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சு வாழ்றீங்க பார், அதுதான் பெரிய அறியாமை. இதை யார் தெளிவாக தெரிந்து கொள்கிறானோ அவன் தனக்குள்ளேயே இறைவனை கண்டு அதையே தரிசித்து அதிலேயே அவன் பேரானந்தத்தை அடைகிறான். இதை தெரிந்து கொண்டு உங்க மனதை உள்நோக்கி போனால் நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முயற்சி செய்யுங்க. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.